ஹாய் my families, எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே எல்லாரும் இல்லாதவங்க இருக்கிறவங்க எல்லாரும் சமமாக தீபாவளியை கொண்டாடுங்க, கொண்டாடாமல் இருக்காதீங்க. என்னடா தீபாவளி வந்துருச்சு பலகாரம் எதுவும் செய்யலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும் எல்லாத்துக்கும். அதாவது பணக்காரவங்க கடையில் வாங்குவாங்க, ஏழைங்க என்ன பண்ணுவோம் நம்மலாம் அட்லீஸ்ட் ஒரு குலோப்ஜாம் பாக்கெட்டாவது வாங்கி நம்ம செய்யணும்னு தோணும். அது வந்து யார் வேணாலும் வாங்கலாம், சரியா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், குலோப்ஜாம் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஒரு பாக்கெட்டு வந்து ஒன் ப்ளஸ் ஒன்று ஆஃபரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போ நான் இதில் குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன். தெரியாதவங்க கூட வந்து குழந்தைகளுக்கு பட்டாசு எவ்வளோ ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி குழந்தைகளுக்கு பட்டாசு பிடிக்கிற மாதிரி ஸ்வீட்டும் ரொம்ப பிடிக்கும். தீபாவளி பலகாரம்னா பெரிய அளவில் நமக்கு செய்ய தெரியலனாலும் சின்ன விஸ் சின்னதாக நம்ம வந்து ஏதோ ஒரு ரெண்டு ஸ்வீட்டு ஒரு ஸ்வீட்டாவது செய்யணும் வீட்டில், இல்லையா? அதனால் நான் இன்றைக்கி குலோப்ஜாம் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்யாமல் நான் எப்படி செய்கிறேன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு கமெண்ட் போடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த குலோப்ஜாம் பாக்கெட்டுக்கு ரெண்டு பாக்கெட் இல்லையா, ரெண்டு பாக்கெட்டுக்கு நான் எவ்வளோ சர்க்கரை போடுறேன்னா, நான் இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர், அதாவது ஒரு பாக்கெட்டுக்கு மூணு டம்ளர் சர்க்கரை போட்டால் கரெக்டாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தேவையில்லை, கம்மியாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் சர்க்கரை, சரியா? ரேஷன் சர்க்கரை தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். அஞ்சு டம்ளருக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன்னு பாருங்கள். அஞ்சு டம்ளர் சர்க்கரைக்கு அஞ்சு டம்ளர், நம்ம எந்த டம்ளரில் அளக்குறோமோ அந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் சர்க்கரைக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ நான் இதை அடுப்பு பற்ற வச்சு வைக்க போகிறேன். பாகு காய்ச்ச வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கெல்லாம் காய்ச்ச தேவையில்லை. நம்ம வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் காய்ச்சினா போதும், உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
இப்போ இந்த சர்க்கரை வந்து கரையணும் இல்லையா, கரையட்டும். நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேன், ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். சரியா? இப்போ இதோட இதில் கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் நம்ம எடுக்கணுன்னா பால் கொஞ்சம் சேர்ப்பாங்க. நம்ம பாலெல்லாம் சேர்க்க வேணாம், சர்க்கரை வந்து சுத்தமாக தான் இருக்குது. இப்போ ஏலக்காய் பொடி இதில் சேர்த்தணும். பெரும்பாலும் வந்து ஏலக்காய் அதிகமாக வாங்கினா இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இவ்வளோ ஏலக்காய் விலை அதிகமாக இருக்கனால உங்களால் மொத்தமாக வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஒரு நாலஞ்சு ஏலக்காய் மட்டும் வாங்கி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அது கூட மிக்சியில் நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஏலக்காய் பொடி நான் அரைச்சி வச்சுருக்கனால இதையே நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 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 அரை ஸ்பூன், சரியா, வாசனைக்காக சேர்த்துட்டேன். இப்போ சர்க்கரை கரையணும், கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பக்கம் மாவு ரெடி பண்ணலாம். சரியா? இப்போ இது சர்க்கரை கரையட்டும். இப்போ பாவு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு பாக்கெட்டையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஆல்ரெடி இது கொஞ்சம் ஈரமாக ஈரப்பதத்தில் இருக்கிற மாதிரி தான் அந்த மாவோட இது இருக்கும். கடையில் ரெடிமேடு வாங்குகிறோம் இல்லையா, ஒன் ப்ளஸ் ஒன்று தாங்க. நம்ம ரெண்டையும் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஒவ்வொன்றா செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. குழந்தைகளுக்கு ஆசைப்பட்டு கேட்குறப்பெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு பாக்கெட்டுமே செய்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கட்டியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நம்ம பிணையணும். தண்ணி எடுத்துனே நிறைய சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம அந்த மாவை பிசைஞ்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். தண்ணி பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இந்த விஸ்கெல்லாம் வச்சு பிசைவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கையில் பிசையிறது மட்டும்தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். கை மணமும் நாவின் சுகமும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அதனால் சொல்லுங்கள். உங்கள் விருப்பம். தண்ணி பத்தலை, ரெண்டு பாக்கெட் போட்டிருக்கோம் இல்லையா, தண்ணி பத்தாது. எடுத்தனே தண்ணியை ஊற்றக்கூடாது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நம்ம பிசையணும். பாருங்க, மாவு இப்படி நல்லா அமுத்தி அமுத்தி சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இப்படி பிணையணும். பிசைஞ்சிட்டு நான் வந்து இதை கடலெண்ணெயில் போட்டு தான் பொரிச்செடுக்க போகிறேன். நம்ம எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு சேர்த்தணும், அப்போ தான் வந்து மாவு வந்து காயாது, க வர ட்ரை ஆகாது. அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுங்கள்.
எண்ணெய் தேய்ச்சி நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி நல்லா பிசைஞ்சாதாங்க அது விரிசல் போடாமல் இருக்கும். சரியா? ஒரு பக்கம் சர்க்கரை பாவு க ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் மாவை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வைக்கணுங்க. இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருதா? தெரியாதவங்க கூட வந்து இது ஈஸியாக செய்யலாம். பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வரி வரியாக இருக்குது. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சுன்னா இது நல்லா இதாகிடும். பாருங்கள், கையில் அப்படி ஒட்டக்கூடாது. சரியா? இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு தான் எண்ணெய் போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாவு நம்ம தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வச்சோம் இல்லையா, சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. இப்போ இது பத்து நிமிஷம் நம்ம டைம் பார்த்துக்குங்க. பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். சரியா? பத்து நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். இதுக்கு பாவெல்லாம் எனக்கு காய்ச்ச தெரியாது அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு பாவு காய்ச்சவே தேவையில்லை. பத்து நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். சரிங்களா? பா இப்போ பாவு வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்து கம்பி பதம்லாம் நமக்கு தேவையே இல்லை. நான் இப்படி கம்பி பதம் எப்படி பார்க்கணுன்னா, இப்படி பாவில் கையை வச்சு இப்படி இப்படி இழுக்கும்போது அது ஒரு கம்பி மாதிரி வரும். சரியா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாவு ரெடி. ஆனால் இதை ஆற வைக்கக்கூடாதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடணும். பாவு வந்து ரொம்ப ஆறிடக்கூடாது. இப்போ மூடி போட்டு மூடி இதை வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இப்போ நம்ம இதை எப்படி உருண்டை பிடிக்கிறோம்னா, ரொம்ப எடுக்கக்கூடாது. இங்க பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக நான் இவ்வளோ தான் எடுக்கணும். மாவு எடுத்து இப்படி உள்ளங்கையில் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சிட்டு வேறு இப்படி வச்சு ஒரு அமுத்து அமுத்தி இப்படியே குழியாக்கிடணும் அப்பயே கையை. அவ்வளோதான். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். ரெண்டு பாக்கெட்டுக்கு எழுபது பீஸ் வரும். நான் இந்த எழுபதையும் உருண்டை பிடிச்சிட்டு எண்ணெயில் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ரொம்ப இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா வேலையுமே வந்து கொஞ்சம் ஈஸி தான். நம்ம செய்கிற முறை தான் ஒன்று இருக்குது. இப்படி உள்ளங்கையில் வச்சுக்குங்க, இப்படி கையை ப்ரெஷ் பண்ணிக்கிங்க, இப்படி ஒரு அமுத்து அமுத்திட்டு அப்படியே அந்த கையை அப்படியே அப்படியே உள்ள இப்படி ஷேப் பண்ண வேண்டியதான். அப்போ தான் வந்து நம்ம போடுற உருண்டை வந்து விரிசலாகாமல் வரும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஈஸியான வேலை. நான் உங்களுக்கு இதெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு காமிக்கிறேன்.
இப்போ உருண்டையெல்லாம் பாருங்கள், எல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஒரு எழுபது எண்பது உருண்டை இருக்கும். சரிங்களா? இப்படி தான் இந்த அளவு தான் உருட்டணும். அதிகமாக பெருசு பெருசாலாம் ரொம்ப உருட்டாதீங்க. இதே ஊறி வரும்போது பெ நல்லா பெருசு பெருசாக இருக்கும். வானிலை வச்சாச்சு, அடுப்பற்ற வச்சிட்டேன். ஆகி போகுது பாருங்கள். தண்ணி இருக்கக்கூடாது மெயினாக. இப்போ கடலெண்ணெய் பொரிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லைங்க, இது கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் காயிட்டும். இந்த எண்ணெயை காய வைக்கிறதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அரை இது எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, ரொம்பவும் சூடு இல்லாமையும் இருக்கக்கூடாது. இளஞ்சூடாக இருக்கணும். இளஞ்சூடாக இருக்கும்போது இந்த உருண்டைகளை போட்டு நம்ம எடுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த எண்ணெய் காயட்டும், உங்கள்கிட்ட காட்டுறேன். லைட்டாக காயட்டும். எண்ணெய் வந்து லைட்டாக சூடேறிடுச்சு. இப்படி கையை வச்சு பார்க்கும்போது அந்த ஆவி வந்து நம்ம கையில் அடிக்குது கரெக்டாக. அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு உருண்டையை போட்டு பார்ப்போம். காஞ்சிருச்சு எண்ணெய். சரியா? அவ்வளோதான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம நிறைய உருண்டைகளை போடக்கூடாது. அஞ்சு அஞ்சாறு உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் சேனல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன சேனலு நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணி விடுங்க. எல்லோரும் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பாதியிலேயே விடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். Chitra official family night டெய்லியும் பத்தரை மணிக்கு லைவ் உண்டு, மறக்காமல் எல்லோரும் வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு பத்து உருண்டை பக்கத்தில் போட்டிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் இந்த அளவு தான் இருக்கணும். சரியா? உருண்டை நல்லா புசு புசுன்னு எந்திரிக்குதா? விரிசல் போடாமல் எந்திரிக்குது பாருங்கள். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு பக்குவமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறது தான் இருக்குது. இப்போ இலை சூடில் தான் வச்சு நம்ம பண்ணணும். நான் பாருங்கள், தீயை வந்து கரெக்டாக அந்த ரெண்டு பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே ஒரு மெம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் வந்து நம்ம ரெண்டு பாயிண்ட் வச்சா போதும். உருண்டை வந்து உடையக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம பா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பக்குவமாக செஞ்சுருக்கோம். பாருங்கள், தெரியுதுங்களா? கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சு, நுரை வந்து அவ்வளோவா இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த உருண்டையெல்லாம் எடுக்கணும். எடுத்து என்ன பண்ணணும், நேராக பாவில் போடக்கூடாது, வெடிச்சு போயிடும். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு பிளேட்டை வச்சு அதில் வந்து இந்த உருண்டைகளை எல்லாம் வச்சிடணும். இப்படி வச்சிடணும். இப்போ மறுபடியும் நம்ம ஒரு பத்து உருண்டைகளை உள்ளே சேர்த்திக்கலாம் எண்ணெயில்.
இப்போ ரெண்டாவதாக போட்டோம். போட்டோன்னே நல்லா மேலே வந்துருச்சு. இன்னுமே நீங்கள் தீயை குறைச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதையெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறோம், இந்த பாவுக்குள்ளே இறக்கிற வேண்டியதான். பாவில் இறக்கி இப்போ இந்த உருண்டைகளெல்லாம் எடுத்து இந்த பாவில் சேர்த்துருவோம். அது ஊறி இப்படி போடும்போது தான் அது விரிசல் போடாமல் நல்லா அழகாக குண்டு குண்டுன்னு இருக்கும். நம்ம சாப்பிடும்போது குலோப்ஜாம் உடையாமல் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், தீயை குறைச்சி வச்சு இப்படி வேக வச்சுக்கங்க. கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சா? நுரையெல்லாம் அடங்கிடுச்சா? இப்போ எடுத்துடலாமா? ஓகே, ரெண்டாவதாக நான் எடுத்துட்டேன், மூணாவதாக போட்டிருக்கேன். இதே மாதிரி நான் மொத்த குலோப்ஜாமையும் போட்டு எடுத்துட்டு ஜீராவில் போட்டுறேன். ஜீராவில் ஊறின குலோப்ஜாம் எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட சாப்பிட்டும் காமிக்கிறேன். சரிங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ குலோப்ஜாம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், இப்போ மேலால் அப்படி மிதந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கரண்டியை வச்சு கிளறக்கூடாது, இப்படி இந்த மாதிரி பண்ணணும். பண்ணும்போது அந்த மே ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜீராவில் வந்து அந்த மேலே இருக்கிறதெல்லாம் கீழே இறங்கிடும். சரியா? ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும். இந்த ஜீரா ஃபுல்லாகவே அதை குடிச்சிடும், ஓரளவுக்கு மெல்ட்டாக மெல்ட் ஆகிடும். நம்ம எப்படி சாப்பிடணும்னா கொஞ்சம் ஜீராவோடு சேர்த்து இந்த குலோப்ஜாம் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு உருண்டை கூட விரிசல் போடலை, நீட்டாக வந்திருக்கு. இந்த சேனல் Chitra official சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே, இந்த வீடியோ குலோப்ஜாம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழு வீடியோவும் பாருங்கள். நீங்கள் எப்படி செஞ்சுருக்கீங்கன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ப பதிவிடணும். உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு நீங்கள் என்ன பலகாரம்லாம் செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி மக்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே.